Hello mommies, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான எல்லா வகையான ஊட்டச்சத்தும் கிடைக்கிற மாதிரி ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ மம்மிஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காய்ஞ்சதும் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் வந்து டைஜஷனுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சீரகம் பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம், தக்காளி, ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். வணங்கினதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு துண்டு உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். உருளைக்கிழங்கு ரொம்பவே நல்லதுங்க குழந்தைகளுக்கு. இப்போது நான் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணியில் வந்து நார்ச்சத்து, புரதச்சத்து, விட்டமின் ஏ, கே இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ், நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இது குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து நான் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம நிறைய சத்துக்கள் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குது. அது போக வந்து குழந்தைகளோட மூளை வளர்ச்சி, எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ காய்கறி எல்லாமே, வெஜ்ஜீஸ் எல்லாமே நம்ம வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகட்டும், அந்த எண்ணெயிலே நல்லாவே வணக்குங்க. இப்போ வணங்கினதுக்கப்புறம் நான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அரிசி மட்டும் ஒரு டூ டூ டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அரிசிக்கு வந்து நான் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து எந்த இதில் மெஷர்மெண்ட் எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கொதி வரணும். கொ பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து குக்கர் போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் வந்து நல்லாவே அடங்கிருச்சு. இப்போ நான் க்ளோஸ் ப சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள், எப்படி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பட்டாணி கூடவே நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து ஒரு மேஷ் வச்சு நல்லாவே மேஷ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கங்காட்டிக்கு நான் வந்து சுடுதண்ணி ஆட் பண்ணி மேஷ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு சர்விங் பல்புக்கு நம்ம இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து லாஸ்ட்டாக ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மட்டும் வந்து நெய்யை ஊற்றிட்டு நீங்கள் வந்து பேபிக்கு அப்படியே வந்து ஃபீட் பண்ணிக்கோங்க. நல்லாவே சாப்பிடுவாங்க. ஒரு துளி கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. என் பேபியெல்லாம் இதுதான் நல்லாவே சாப்பிடுவாங்க.